நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? தொடர்ச்சியான பதட்டம் என்பது உங்கள் குணாதிசயம் அல்ல, அது ஒரு மோசமான பழக்கம் மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட விதத்தில் சிந்திக்கும் பழக்கம். எந்த ஒரு பழக்கத்தையும் போல இதிலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். இன்று நாம் மாய மாத்திரைகள் அல்லது சிக்கலான தியான முறைகள் பற்றி பேசப்போவதில்லை. அதற்கு பதிலாக உங்கள் மனதை நச்சுப்படுத்தி இதயத் துடிப்பை அதிகரிக்கச் செய்யும் பத்து எண்ண வைரஸ்களைப் பற்றி பேசுவோம். அமைதிக்கான திறவுகோல் இத்தனை நாளும் உங்கள் கையிலேயே இருந்ததை நீங்கள் அறியும்போது ஆச்சரியப்படுவீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஒரு விஷயத்தை நாம் இப்போதே தெளிவுபடுத்துவோம். பதட்டம் அடைவது இயல்பானதுதான். இது நம் முன்னோர்களிடமிருந்து நமக்கு கிடைத்த ஒரு பழமையான உயிர் வாழும் வழிமுறை. உங்கள் பதட்டத்தை மிகவும் உணர்திறன் கொண்ட ஒரு தீ எச்சரிக்கை மணியாக கற்பனை செய்து பாருங்கள். வீட்டில் உண்மையான தீ விபத்து ஏற்படும் போது அது ஒலிக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு கருகிய டோஸ்டின் புகைக்கு அது ஒலித்து விடுகிறது. இன்று நமது பணி இந்த எச்சரிக்கை மணியை உடைப்பது அல்ல, அதை சரியாகச் சீரமைப்பதுதான். நிஜமான அச்சுறுத்தலையும் மனதில் எழும் கருகிய டோஸ்ட் போன்ற கற்பனைகளையும் வேறுபடுத்தி பார்க்க நாம் கற்றுக்கொள்வோம். மனதின் முதல் பொறி இதுதான். உங்கள் மூளை ஒரு திகில் படக் கதாசிரியரைப் போலச் செயல்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு புத்திசாலி, ஆனால் மிகவும் எதிர்மறையான எழுத்தாளன். அந்த கதைகளில் முக்கிய பாத்திரம் எப்போதுமே உங்களதுதான். ஒவ்வொரு த்ரில்லர் படத்தையும் அது ஆரம்பிக்கும் அதன் விருப்பமான உத்தி, ஒருவேளை என்ற கேள்விதான். இந்தச் சொற்கள் பதட்டத்தை தூண்டும் ஒரு கருவி போலச் செயல்படுகின்றன. நான் விளக்கக் காட்சியில் தோற்றுப்போனால் என்னவாகும்? ஒருவேளை நான் அவர்களுக்கு பிடிக்காமல் போனால்? நான் தவறு செய்தால் எல்லோரும் அதைக் கண்டுபிடித்துவிட்டால் என்ன செய்வது? இது உங்களுக்கு பழக்கமானதுதானே? இப்படிப்பட்ட ஒவ்வொரு கேள்வியும் எதிர்மறை எண்ணங்களின் ஒரு சுழலுக்குள் உங்களை தள்ளிவிடுகிறது. ஒரு எண்ணம் மற்றொன்றை பற்றிக் கொள்ள உங்கள் கற்பனையில் மட்டுமே இருக்கும் ஒரு பேரழிவை நீங்கள் மனதளவில் அனுபவிக்கிறீர்கள். மோசமான காட்சிகளை போட்டு பார்ப்பதன் மூலம் உங்கள் மூளை உங்களை பாதுகாப்பதாகவும் வரவிருக்கும் ஆபத்துக்கு தயார்படுத்துவதாகவும் உண்மையாகவே நம்புகிறது. ஆனால் இங்கே ஒரு முரண்பாடு. இந்த பாதுகாப்புதான் உண்மையான ஆபத்து. பெரும்பாலும் ஒருபோதும் நடக்காத ஒரு எதிர்காலத்தைப் பற்றிய கவலையால் அது உங்கள் நிகழ்காலத்தை விஷமாக்குகிறது. இந்த உள்கதாசிரியன் சில சமயம் வரம்பு மீறிச் செல்கிறான் என்பதை ஒத்துக்கொள்கிறீர்கள்தானே? இந்த காட்சிகளுடன் நாம் போராட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதற்கான ரகசியம் வேறு ஒன்றில் உள்ளது. அது ஆச்சரியப்படத்தக்க வகையில் எளிமையானது.
இது இரண்டாவது தவறு. இது உங்களை ஒரு உண்மையான சூப்பர் ஹீரோவாக மாற்றுகிறது. ஆனால் ஒரு ஆபத்தான வல்லமை உங்களிடம் உண்டு. அடுத்தவர் மனதை நீங்கள் படிப்பீர்கள். குறைந்தபட்சம் நீங்கள் அப்படித்தான் நினைக்கிறீர்கள். ஒருவரை பார்த்ததும் அவர் என்ன நினைக்கிறார் என்று உங்களுக்கு துல்லியமாகத் தெரியும். ஒரு விசித்திரமான தற்செயலாக அவர் எப்போதும் உங்களைப் பற்றி ஏதோ மோசமாகத்தான் நினைக்கிறார். இதுதான் மனம் படிக்கும் பொறி. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம், உங்கள் நண்பர் உடனடியாக உங்கள் செய்திக்கு பதிலளிக்கவில்லை. உங்கள் மூளை உடனடியாக ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. அவர் என் மீது கோபமாக இருக்கிறார். நான் ஏதோ தவறாக பேசிவிட்டேன். நம் உறவு கெட்டுவிட்டது. இந்த எண்ணச் சங்கிலி தொடங்கிவிட்டது. நீங்கள் உரையாடலை மீண்டும் படித்து ஒவ்வொரு வார்த்தையையும் ஆராய்ந்து உங்கள் குற்ற உணர்ச்சிக்கு புதிய புதிய ஆதாரங்களை கண்டெடுக்கிறீர்கள். இப்போது ஒரு கணம் நின்று யோசிப்போம். உண்மை என்ன? உண்மை என்னவென்றால் நீங்கள் அடுத்தவர் மனதை படிப்பவர் இல்லை. இந்த உண்மை நம்ப முடியாத அளவுக்கு விடுதலை அளிக்கிறது. ஒருவேளை உங்கள் நண்பர் காரோட்டிக் கொண்டிருந்திருக்கலாம், அல்லது அவரது போனில் சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவர் ஒரு கூட்டத்தில் இருந்திருக்கலாம். அவர் உலகம் உங்களை சுற்றி அல்லது உங்கள் செய்திகளைச் சுற்றி மட்டுமே இயங்குவதில்லை என்பதை கற்பனை செய்து பாருங்கள். மற்றவர்களின் எண்ணங்களை ஊகிக்க முயற்சிப்பதன் மூலம் நாம் நாமே உருவாக்கிய பேய்களுடன் சண்டையிட அதிக சக்தியை வீணடிக்கிறோம். இது உங்களுடனே நீங்களே சதுரங்கம் விளையாடி இறுதியில் நீங்களே தோற்பது போன்றது. நாம் மிக சிக்கலான சதி திட்டத்தை கூட நம்பத் தயாராக இருக்கிறோம். ஆனால் மிக எளிமையான உண்மையை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. அதாவது நமக்கு எதுவும் தெரியாது. இது சகஜம். மூன்றாவது புள்ளிக்கு வருவோம். உங்கள் மனதுக்குள் ஒரு சின்ன ஆனால் மிகவும் கண்டிப்பான சர்வாவாதி வாழ்கிறான். அதன் முக்கியமான ஆயுதம் ஒரே ஒரு சொல்தான். ஆனால் அது எந்த ஒரு சாட்டையையும் விட பலமாக தாக்கும். அந்தச் சொல் வேண்டும். நான் இன்னும் உற்பத்தி திறனுடன் இருக்க வேண்டும். நான் அழகாகத் தெரிய வேண்டும். நான் அதிகம் சம்பாதிக்க வேண்டும். நான் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. இது உங்கள் உள் மனதின் குரல் போல ஒலிக்கிறதா? இப்படிப்பட்ட ஒவ்வொரு வேண்டும் என்பதும் நீங்கள் உங்களுக்கே போட்டுக்கொள்ளும் கண்ணுக்குத் தெரியாத ஒரு சங்கிலி. இது உங்களுக்காகவே நீங்கள் எழுதிய ஒரு சட்ட புத்தகம். ஆனால் அதன்படி வாழவே முடியாது. இது உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான ஆழ்மனதில் குடிகொண்டிருக்கும் குற்ற உணர்வை உருவாக்குகிறது. நீங்கள் எப்போதுமே நீங்கள் உருவாக்கிய ஒரு கற்பனையான இலட்சியத்தை எட்ட முடியாமல் தவிக்கிறீர்கள். இது ஒரு மூன்று மீட்டர் உயரத்துக்கு ஒரு இலக்கை நிர்ணயித்துவிட்டு அதை தினமும் தாண்ட முடியாமல் வருத்தப்படுவதற்கு சமம். ஆனால் இங்குதான் முக்கியமான கேள்வி எழுகிறது. இந்த இலக்கை யார் நிர்ணயித்தது? இந்த சட்டதிட்டங்களை உருவாக்கியது யார்? பதில் கிட்டத்தட்ட எப்போதும் ஒன்றுதான், நீங்கள்தான்.
இதன் பொருள் என்னவென்றால், இந்த விதிகளை மாற்றி எழுத உங்களுக்கு முழு உரிமை உண்டு. உங்கள் மனதில் உள்ள மிகவும் கடுமையான நான் இதைச் செய்ய வேண்டும் என்பது எது என்று கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் மனதின் சர்வாதிகாரிகள் ஒரே மாதிரியானவையா என்று பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போது பரிபூரணத்தை விரும்புபவர்கள் அனைவரின் மனதை கவரும் ஒரு விளையாட்டைப் பற்றி பேசுவோம். அதன் பெயர் வெற்றி அல்லது படுதோல்வி. இந்த விளையாட்டின் விதிகள் மிகவும் எளிமையானவை. ஒன்று, நீங்கள் நூறு சதவீதம் வெற்றி பெறுவீர்கள் அல்லது முற்றிலும் படுதோல்வி அடைவீர்கள். இடையே நடுநிலையான நிலைக்கோ அல்லது ஆறுதல் பரிசுகளுக்கோ இடமில்லை. இதுதான் கருப்பு வெள்ளை சிந்தனை என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் மனதில் உலகம் இரண்டே வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று மிகச்சிறந்தது அல்லது பயங்கரமானது, நல்லது அல்லது கெட்டது, வெற்றி அல்லது தோல்வி. வாழ்க்கையில் இது எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம். நீங்கள் ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்ற முடிவு செய்தீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். முழு ஒரு வாரமும் நீங்கள் அதை கச்சிதமாக பின்பற்றினீர்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை இரவு ஒரு சிறிய கேக் சாப்பிட்டு விட்டீர்கள். அப்போது கருப்பு வெள்ளை சிந்தனை உங்களுக்கு என்ன சொல்லும் தெரியுமா? அது சொல்லும், அவ்வளவுதான், உங்கள் உணவு முறை வீண், இதைத் தொடர்வதில் இனி ஒரு பயனும் இல்லை, பிஸ்ஸா ஆர்டர் செய்யலாம். ஆம், ஒரு சிறிய தவறு உங்கள் கடந்த கால அத்தனை முயற்சிகளையும் சாதனைகளையும் இல்லாமலாக்கிவிடும். இந்த அணுகுமுறை வாழ்க்கையை ஒரு கண்ணிவெடி நிலமாக மாற்றுகிறது. நீங்கள் ஒரு தவறான அடியை எடுக்கவே பயப்படுகிறீர்கள். ஏனென்றால் உங்கள் மனதில் அந்த ஒரு தவறு உங்களை நேரடியாக ஒரு படுகுழியில் தள்ளிவிடும். இது மிகப்பெரிய மன அழுத்தத்தை உருவாக்குகிறது. நீங்கள் உங்களுக்கு தவறு செய்ய உரிமை கொடுப்பதில்லை. அப்படியென்றால் நீங்கள் மனிதனாக இருப்பதற்கான உரிமையையும் மறுக்கிறீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது தேர்ச்சி அல்லது தோல்வி என்று மட்டுமே உள்ள ஒரு தேர்வு அல்ல. இது பலவிதமான வண்ணங்களையும் முயற்சிகளையும் தவறுகளையும் உள்ளடக்கிய ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. ஒரு சிறிய குறைபாட்டிற்காக ஒரு முழு நாளையும் ஒரு திட்டத்தையும் அல்லது ஒரு உறவையும் கூட எத்தனை முறை தூக்கி எறிந்து விட்டீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். அடுத்த மனப்பொறிக்கு அளவு கடந்த பொதுமைப்படுத்தல் என்று பெயர். இது ஒரு பூத கண்ணாடி போல செயல்படுகிறது. ஒரு சிறிய சங்கடத்தை அல்லது பின்னடைவை வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நிரந்தர விதியாக மாற்றிவிடுகிறது. உதாரணமாக, ஒரு நேர்காணலுக்குச் சென்றீர்கள். உங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம். இது ஒரு சாதாரண நிகழ்வுதான், எல்லோருக்கும் நடப்பதுதான். ஆனால் அளவு கடந்த பொதுமைப்படுத்தும் மனநிலை கொண்ட மூளை இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட முடிவுக்கு வருகிறது. அது இந்த முறை கிடைக்கவில்லை, மீண்டும் முயற்சிப்பேன் என்று சொல்லாது. மாறாக, நான் ஒரு தகுதியற்றவன், எனக்கு ஒருபோதும் நல்ல வேலை கிடைக்காது என்று அறுதியிட்டுச் சொல்கிறது.
வித்தியாசம் புரிகிறதா? ஒரு குறிப்பிட்ட தோல்வி திடீரென்று உங்கள் வாழ்நாள் முழுவதுக்குமான தண்டனையாக மாறிவிடுகிறது. ஒரு தோல்வியான அனுபவம் பூதாகரமாக்கப்பட்டு ஒட்டுமொத்த உண்மையாக்கப்படுகிறது. உங்கள் துணை உங்களை கைவிட்டு விட்டால் அது என்னை யாரும் ஒருபோதும் நேசிக்க மாட்டார்கள் என்று ஆகிறது. ஒரு அறிக்கையில் நீங்கள் தவறு செய்துவிட்டால் அது நான் எப்போதும் எல்லாவற்றையும் கெடுத்து விடுகிறேன் என்று மாறுகிறது. இந்த வழக்கம் மிகவும் தந்திரமானது. நீங்கள் ஒரே ஒரு எதிர்மறை சம்பவத்தை எடுத்துக்கொண்டு அதைக் கொண்டு உங்கள் எதிர்காலம் முழுவதையும் சித்தரிக்கிறீர்கள். இது மழையில் ஒருமுறை உங்கள் கால்களை நனைத்துக் கொண்டு இனி வாழ்நாள் முழுவதும் ஈரமான கால்களுடன் தான் நடப்பீர்கள் என்று முடிவெடுப்பதைப் போன்றது. இதன் மூலம் தானாகவே நிறைவேறும் ஒரு முன்னறிவிப்பை நீங்களே உருவாக்குகிறீர்கள். நீங்கள் எப்போதும் தோல்வியடைவீர்கள் என்று உறுதியாக நம்பினால் அதேபோல்தான் நடந்து கொள்வீர்கள். குறைந்த நம்பிக்கையுடன் அதிக பயத்துடன் செயல்படுவீர்கள். அதன் மூலம் தோல்விக்கான வாய்ப்புகளை நீங்களே அதிகரிக்கிறீர்கள். ஒரே ஒரு சம்பவத்தை தவறாக புரிந்து கொள்வதன் மூலம் நீங்களே உருவாக்கும் ஒரு விஷச் சுழற்சி இது. ஆறாவது பொறி அட்லஸ் சுமை எனப்படுகிறது. தன் தோள்களில் வானத்தை தாங்கிய டைட்டன் அட்லஸை பற்றிய புராணக் கதையை நினைவிருக்கிறதா? ஏறக்குறைய அதே போன்ற ஒரு சுமையைத்தான் எதற்கும் தன்னையே காரணம் என்று கருதும் போக்குடையவர்கள் சுமக்கிறார்கள். தங்களைச் சுற்றியுள்ள அனைத்திற்கும், குறிப்பாக ஏதேனும் தவறாக நடந்தால் அதற்கும் முழு பொறுப்பை தாங்களே ஏற்றுக்கொள்வார்கள். உங்கள் மேலாளர் மோசமான மனநிலையுடன் வேலைக்கு வருகிறார். தன்னையே மையப்படுத்தும் ஒருவரின் மனம் என்ன நினைக்கும்? இது நிச்சயம் நான் நேற்று சமர்ப்பித்த அறிக்கையால்தான் நான் அவரை ஏமாற்றிவிட்டேன். குழந்தை பள்ளியில் குறைவான மதிப்பெண் பெற்றதா? நான் ஒரு மோசமான தாய், நான் அவனுக்கு போதிய அளவு உதவவில்லை. விருந்து சலிப்படையச் செய்ததா? இது என்னுடைய தவறுதான், நான் ஒரு நல்ல ஏற்பாட்டாளர் அல்ல. பிறரின் உணர்ச்சிகள், முடிவுகள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளுக்கும் கூட நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் மையத்தில் இருப்பதாகவும் அதில் நடக்கும் அனைத்தும் உங்கள் செயல்களின் அல்லது செயலற்ற தன்மையின் விளைவு என்றும் நீங்கள் உண்மையாகவே நம்புகிறீர்கள். இது சோர்வடையச் செய்வது மட்டுமல்லாமல் பெரும் குற்ற உணர்வையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் நீங்களே பொறுப்பு என்றால் எல்லாவற்றையும் நீங்களே சரி செய்ய வேண்டுமல்லவா? ஆனால் அது சாத்தியமற்றது. உண்மை என்னவென்றால் மற்ற பெரியவர்களின் மனநிலை, தேர்வுகள் மற்றும் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பல்ல. நீங்கள் வானிலையையும் உலகப் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துவதில்லை. இந்த சர்வ வல்லமை படைத்தவர் என்ற மாயையிலிருந்து வெளிவருவதென்பது உங்கள் தோள்களிலிருந்து நம்ப முடியாத அளவு கனமான சுமையை இறக்கி வைப்பதாகும். இது சுயநலமல்ல, மாறாக நீங்கள் உண்மையில் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்காக, அதாவது உங்கள் சொந்த எதிர்வினைகளுக்காக சக்தியைச் சேமிக்க உதவும் பொது அறிவு. அப்போ உங்களோட சொந்த டைம் மெஷினை பத்தி இப்போ நாம பேசுவோமா? இல்ல, இன்னும் சரியா சொல்லணும்னா நீங்க எப்பவும் எட்டி பார்க்கிற அந்த கிறிஸ்டல் பால் பத்தி.
இந்த பழக்கத்துக்கு எதிர்காலத்தை பத்தி கணிப்பதுன்னு பேரு. உளவியல் ரீதியா இத கேட்டஸ்ட்ரோஃபைசேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தோட மோசமான விளைவுகளையே கற்பனை பண்றது. நீங்க எதிர்காலத்தை வெறும் யோசிக்கிறது இல்ல, அது கண்டிப்பா மோசமா தான் இருக்கும்னு முன்னாடியே முடிவு பண்ணிடுறீங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு முக்கியமான கால் வரப்போகுதுன்னு வச்சுப்போம். உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஜோசியர் என்ன சொல்றாரு? நான் கொஞ்சம் பதட்டமா இருக்கேன், ஆனா சமாளிச்சிடுவேன்னு சொல்லாது. ஆனா நான் கண்டிப்பா ஏதாவது முட்டாள்தனமா பேசிடுவேன், திக்கி திணறுவேன், என்னை ஒரு முட்டாள்னு நினைச்சுப்பாங்கன்னு தான் சொல்லும். நீங்க ஒரு டேட்டுக்கு போறீங்கன்னா அது எவ்வளவு அசிங்கமா போகும், அந்த ஆளுக்கு உங்களை பிடிக்காம போகும், அந்த மாலை எப்படி ஒரு முழு தோல்வியில முடியும்னு நீங்க இப்போதே பார்க்கறீங்க. நீங்க இன்னும் வீட்டை விட்டு வெளியவே போகல. ஆனா உங்க மனசுல மட்டும் இருக்கிற ஒரு விஷயத்துக்காக எல்லா விதமான எதிர்மறை உணர்வுகளையும் இப்போதே அனுபவிச்சுட்டீங்க. இது எப்படின்னா, நீங்களே ஹீரோவா இருக்க ஒரு ஹாரர் படம் பார்க்கிற மாதிரி, அடுத்த கதவுக்கு பின்னாடி ஒரு கொலைகாரன் காத்துக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். இல்லாத ஒரு ஆபத்துக்கு உங்க உடலை நீங்களே தயார்படுத்துறீங்க. இதயம் படபடக்கும், உள்ளங்கைகள் வியர்க்கும், சிந்தனைகள் குழம்பும். வெற்றிக்காக முயற்சி கூட செய்யாமலேயே தோல்வியோட அழுத்தத்தை நீங்க இப்போதே அனுபவிக்கிறீங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, இப்படி உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிறதுனால நீங்க தோற்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக்குறீங்க. ஏன்னா ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆகிடுவோம்னு நம்பி போறதே தோல்வியில பாதி முடிஞ்சு போனதுக்கு சமம். சம்மதிக்கிறீங்களா? சிந்தனை பிழைகளில் எட்டாவது மிகவும் தந்திரமான ஒன்றாகும். ஏனெனில் அது உள்ளுணர்வு போல் வேடமிட்டு வருகிறது. இது உணர்ச்சி பூர்வமான சிந்தனை என்று அழைக்கப்படுகிறது. இதன் தாரக மந்திரம், நான் இதை உணர்ந்தால் அதுதான் உண்மை. நீங்கள் விமானம் குலுங்கும் போது அதில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு பயமாக இருக்கிறது. உங்கள் மூளை ஒரு முடிவுக்கு வருகிறது. எனக்கு பயமாக இருப்பதால் விமானம் விழுந்து கொண்டிருக்கிறது, நாம் இப்போது நொறுங்கி விடுவோம். நீங்கள் புள்ளி விவரங்களையோ விமானிகளின் வார்த்தைகளையோ இயற்பியல் விதிகளையோ நம்புவதில்லை. உங்கள் பய உணர்வை மட்டுமே நம்புகிறீர்கள். அல்லது மற்றொரு உதாரணம், நீங்கள் ஒரு உரைக்கு தயாராகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை. முடிவு என்ன? நான் முட்டாள்தனமாக உணர்கிறேன், எனவே என் உரை முட்டாள்தனமாக இருக்கும், நான் ஒரு பைத்தியக்காரனைப் போல தோன்றுவேன். உங்கள் உரையின் உள்ளடக்கத்தை மதிப்பிடுவதில்லை, உங்கள் தயாரிப்பை பற்றியும் யோசிப்பதும் இல்லை. உங்கள் தற்காலிக உணர்வையும் புறநிலை உண்மையையும் நீங்கள் சமமாக பார்க்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய பொறி. உங்கள் உணர்வுகள் உண்மைகள் அல்ல. அவை உங்கள் எண்ணங்களால் தூண்டப்பட்ட உங்கள் உடலில் ஏற்படும் வெறும் இரசாயன எதிர்வினைகள் மட்டுமே. அவை வலுவானவையாகவும் நம்பத்தகுந்தவையாகவும் தோன்றலாம், ஆனால் அவை பெரும்பாலும் பொய் சொல்கின்றன.
உங்கள் உணர்வுகளை நூறு சதவீதம் நம்புவது என்பது தொடர்ந்து வேகமாக ஓடும் அல்லது பின்தங்கியிருக்கும் ஒரு கடிகாரத்தின் மூலம் சரியான நேரத்தை கணக்கிட முயற்சிப்பது போன்றது. நீங்கள் தற்காலிகமான ஒரு நிலையை உங்களை பற்றிய அல்லது உலகத்தை பற்றிய நிரந்தரமான பண்பாக கருதுகிறீர்கள். இது உங்களை உண்மையில் பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்க வைக்கிறது. மனதை பாதிக்கும் ஒன்பதாவது குறைபாடு மற்றவர்களுக்கு அல்லது நமக்கே முத்திரை குத்துவதுதான். இது ஒரு வகை மிகைப்படுத்தப்பட்ட பொதுமைப்படுத்தல்தான், ஆனால் அது இன்னும் தனிப்பட்ட ஆழமான நிலையை அடைந்துவிட்டது. இங்கு நீங்கள் ஒரே ஒரு சம்பவத்திலிருந்து ஒரு பொதுவான முடிவை மட்டும் எடுப்பதில்லை. மாறாக அந்த முடிவை எடுத்து அதை மாற்ற முடியாத அழியாத ஒரு முத்திரையாக மாற்றி அதை உங்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கு குத்துகிறீர்கள். உதாரணமாக, நீங்கள் பணியில் ஒரு தவறு செய்துவிட்டீர்கள். இந்த முறை நான் தவறு இழைத்து விட்டேன், இனி கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக உங்களுக்கு நீங்களே நான் ஒரு தோல்வியாளன் என்று முத்திரை குத்திக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு தவறான செயலை மட்டும் செய்யவில்லை, நீங்கள் ஒரு தோல்வியாளராகவே மாறிவிட்டீர்கள் என்று உங்களை நம்ப வைக்கிறீர்கள். இது எவ்வளவு ஆபத்தானது என்று புரிகிறதா? அல்லது உங்கள் சக ஊழியர் உங்களுக்கு தேவையான ஒரு ஆவணத்தை அனுப்ப மறந்துவிட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் மறந்துவிட்டார், இது சகஜம்தான் என்று நினைப்பதற்கு பதிலாக அவர் ஒரு பொறுப்பற்றவர் என்று அவர் மீது முத்திரை குத்துகிறீர்கள். அதன் பிறகு அவருடைய ஒவ்வொரு செயலையும் இந்த முத்திரையின் கண்ணாடியின் வழியேதான் பார்த்து அதற்கு மேலும் ஆதாரங்களை தேடுவீர்கள். இத்தகைய முத்திரைகள் யதார்த்தத்தை பார்ப்பதற்கு தடையாக இருக்கும் அறிவார்ந்த குறுக்கு வழிகளாகவும் உயிருள்ள பல பரிமாணங்கள் கொண்ட மனிதர்களை உங்களை உட்பட் தட்டையான அட்டை பொம்மைகளாக அவை மாற்றிவிடுகின்றன. தோல்வியாளன், முட்டாள், பதட்டப்படுபவன், சோம்பேறி, இப்படி ஒரு முத்திரையை உங்களுக்கு நீங்களே குத்திக் கொண்டதும் நீங்கள் அதற்கு ஏற்பவே செயல்படத் தொடங்கிவிடுகிறீர்கள். அது உங்கள் அடையாளத்தின் ஒரு பகுதியாகி உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக் கொண்ட ஒரு யதார்த்தமாக மாறிவிடுகிறது. இது போன்ற ஒரு முத்திரையை குறிப்பாக உங்களை விட்டு அகற்றுவது என்பது நம்ப முடியாத அளவுக்கு கடினமானது. இறுதியாக பத்தாவது சிந்தனை, இது பல மன அழுத்தங்களுக்கும் பதற்றங்களுக்கும் அடிப்படையாக அமைகிறது. அது கட்டுப்பாட்டின் மாயை எனப்படும். முழுமையான மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் நீங்கள் உங்களை சுற்றியுள்ள அனைத்தையும் முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஆழ்ந்த பகுத்தறிவற்ற ஒரு நம்பிக்கை இது. ஒரு சிறந்த சுற்றுலாவுக்கு திட்டமிடும்போது நீங்கள் வானிலையை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறீர்கள். ஐந்து நிமிடங்கள் முன்னதாக புறப்பட்டு சாலை நெரிசலை கட்டுப்படுத்த பார்க்கிறீர்கள். சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து மற்றவர்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முற்படுகிறீர்கள். நிகழக்கூடிய அனைத்து சாத்தியமான நிகழ்வுகளையும் கணக்கிட்டு எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறீர்கள். ஆனால் உண்மை கசப்பானது.
வாழ்க்கையின் பெரும் பகுதி நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது. நீங்கள் எவ்வளவு பலமாக பிடித்துக்கொள்ள முயல்கிறீர்களோ அவ்வளவு பலமாக வாழ்க்கை அவற்றை பிடுங்கி எறிகிறது. உண்மையுடனான இந்த தொடர்ச்சியான போராட்டம் உங்களை சோர்வடையச் செய்கிறது. இது முடிவில்லா மன அழுத்தத்தை உருவாக்குகிறது. ஏனெனில் உங்களுக்கு கட்டுக்கடங்காத ஒன்றின் மீது உங்கள் அமைதியை சார்ந்து இருக்கிறீர்கள். விசித்திரம் என்னவென்றால், உண்மையான அமைதி நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் போது வருவதில்லை. மாறாக உங்களால் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் வருகிறது. இந்த தேவையை கைவிட்டு உண்மையில் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்தும் போதுதான், அதாவது உங்கள் சொந்த தேர்வுகளிலும் கட்டுப்படுத்த முடியாத நிகழ்வுகளுக்கான உங்கள் எதிர்வினையிலும் கவனம் செலுத்தும் போதுதான் அது சாத்தியமாகிறது. இது தோல்வியல்ல. இது ஞானத்தின் உச்சநிலை மற்றும் மன சமநிலையை நோக்கிய மிக நேரடியான பாதை. இப்போது ஒரு முக்கியமான தருணம். நீங்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு திருப்பத்தை இங்கே பார்க்கப் போகிறோம். இந்த பத்து எண்ணங்களுக்கும் பொதுவான ஒரு பெரிய மாயை இருக்கிறது. வேலை, உறவுகள், உலகச் செய்திகள் போன்ற வெளி நிகழ்வுகளுக்கு நம் மனம் வெளிப்படுத்தும் எதிர்வினைதான் பதட்டம் என்று நாம் பொதுவாக நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. இந்த கதையின் முக்கியமான திருப்பம் என்னவென்றால், பதட்டம் என்பது உங்களுக்கு நடக்கும் வெளி நிகழ்வு அல்ல. மாறாக அந்த நிகழ்வைப் பற்றி நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கொள்ளும் கதைதான். ஒரு சம்பவம் தானாகவே பயத்தை உருவாக்குவதில்லை. ஆனால் அந்தச் சம்பவத்தை பற்றிய உங்கள் புரிதலே பயத்தை உருவாக்குகிறது. ஒரு கடினமான திட்டம் உங்களை பீதியடையச் செய்வதில்லை. மாறாக என்னால் இதை சமாளிக்க முடியாது என்ற எண்ணமே பீதியை உருவாக்குகிறது. உங்கள் துணையின் மௌனம் உங்களை காயப்படுத்துவதில்லை. மாறாக அவர் என்னை இனி நேசிப்பதில்லை என்ற எண்ணமே உங்களை காயப்படுத்துகிறது. பதட்டம் என்ற சிறை வெளிச் சூழ்நிலைகளால் கட்டப்படவில்லை. அது நம்முடைய சொந்த எண்ணங்களால் கட்டப்பட்டது. நீங்கள் கேட்கக்கூடிய மிகச்சிறந்த செய்தி இதுதான். ஏனென்றால் இந்த சிறையை நீங்களே கட்டியிருந்தால் அதற்கான திறவுகோல் உங்களிடம் மட்டுமே இருக்கும். பிரச்சனையின் ஆணிவேர் உலகில் இல்லை, உங்கள் மனதில்தான் இருக்கிறது என்பதை உணரும்போது நீங்கள் சூழ்நிலைகளுக்கு பலியாவதை நிறுத்திவிட்டு உங்கள் மனநிலையின் எஜமானராக மாறுகிறீர்கள். எப்படி எதிர்வினையாற்றுவது என்பதை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். இந்த எண்ண வைரஸ்களை கண்டறிந்து அவற்றை ஆரோக்கியமான யதார்த்தமான எண்ணங்களாக மாற்றலாம். பதட்டத்திலிருந்து முழுமையான விடுதலை பெறுவதற்கான உண்மையான பாதை இதுதான். இந்த காணொளியை இறுதி வரை கண்டமைக்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், உங்கள் தீங்கு விளைவிக்கும் எண்ணப் பழக்கங்களில் ஒன்றையாவது நீங்கள் கண்டறிந்திருந்தால், புதிய காணொளிகளை தவறவிடாமல் இருக்க தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த பத்து எண்ணப் பொறிகளில் எது உங்களுக்கு மிகவும் நெருக்கமானதாக அல்லது பரிச்சயமானதாக இருந்தது? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டுகளில் பகிருங்கள். இதை நாம் அனைவரும் ஒன்றாக விவாதிப்போம்.